GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமீபத்தில் விவசாயிகளுக்கெல்லாம் அவார்டு கொடுத்தாங்க. குறிப்பாக திமிரியை சேர்ந்த விவசாயிகளுக்கு அவார்டு கொடுத்தாங்க. அவார்டு கொடுக்குறாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் இல்லையா? ஆனால் அவார்டு வாங்கின விவசாயிங்கள்லாம் அதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்படி என்ன ஒரு அதிர்ச்சியான ஒரு அவார்டு அப்படின்னு கேட்குறீங்களா? திண்டிவனம் நகரி அகல ரயில் பாதை திட்டத்துக்காக திமிரி விவசாயிகள்கிட்ட நிலம் எடுப்பு செஞ்சாங்க. அப்படி செய்கிற போது அதற்கான ஒரு இழப்பீட்டு மதிப்பை அவங்க வந்து நிர்ணயம் பண்ணாங்க. உதாரணத்துக்கு விவசாய நிலத்திற்கான வழிகாட்டி மதிப்பு என்று சொல்லக்கூடிய கைட்லைன் வேல்யூன்படி அந்த நிலத்திற்கு 7 லட்சம் ரூபாய் என்று கூட்டத்திலேயே அறிவித்தாங்க. அதன் பிறகு விவசாயிகள் அதற்கான ஆவணங்களை எடுத்து செல்வதற்கு கொஞ்சம் காலதாமதமாச்சு. விவசாயிகள் எல்லோருமே கால்நடைகளை வளர்க்கிறார்கள், கடன்களோடு இருக்கிறார்கள் என்பது இந்த நாடறிந்த விஷயம். கடன் இல்லாத விவசாயியை பார்ப்பது மிகவும் அரிது. அப்படி கடன் இல்லாமல் இருக்கா ஒரு விவசாயி அப்படின்னா அவன் விவசாயம் பண்ணாமல் இருக்கிறான்னு அர்த்தம். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. உதாரணத்திற்கு ஒரு விவசாயியின் நிலத்திற்கு இழப்பீட்டு தொகையாக கைட்லைன் வேல்யூ என்று சொல்லக்கூடிய வழிகாட்டி மதிப்புப்படி 7 லட்சம் ரூபாய் என்று கூட்டத்திலேயே அறிவிக்கிறாங்க. விவசாயிகள் கலந்து கொண்ட கூட்டத்திலேயே அறிவிக்கப்படுகிறது. அந்த விவசாயி அடகு வைத்த அந்த பத்திரங்களை மீட்டு எல்லாவற்றையும் கொண்டு போய் அவர்களிடத்தே காட்டிய போது காலதாமதமாகிவிட்டது என்று கூறி 7 லட்சம் ரூபாய் வரக்கூடிய அவருக்கு வெறும் 5 லட்சம் மட்டுமே இழப்பீட்டுத் தொகையாக அளிக்கப்படுகிறது. அந்த 5 லட்சம் என்பது அவார்டு தொகை என்று அவர்களுடைய கணக்கின்படி சொல்கிறார்கள். நாம் எல்லோருமே அவார்டு என்று சொன்னால் என்ன நினைப்போம்? நமக்கான ஒரு பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு தான் வந்து நினைப்போம்.
ஆனால் தனிநபர் பேச்சுவார்த்தையின் போது உடனே உங்களுடைய நிலத்தின் பத்திரங்களையும் மற்ற தஸ்தாவேஜுகளையும் சமர்ப்பித்தால் உங்களுக்கு 7 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக நாங்கள் அறிவித்தோம். ஆனால் நீங்கள் காலதாமதமாக வந்ததால் அவார்டு என்கிற ஒரு தன்மையிலே உங்களுடைய பணம் குறைக்கப்பட்டு விட்டது என்று கூறியிருக்கிறார்கள். நில எடுப்பு மதிப்பீட்டாளர்கள் அவார்டு என்று சொன்னால் உங்களுக்கான போனஸ் தொகையை எல்லாம் குறைத்து கொண்டு குறைவான தொகையை மட்டும்தான் கொடுப்போம் என்கிற அளவிலே அதை வடிவமைத்திருக்கிறார்கள். அப்படித்தான் அந்த வார்த்தை அங்கே பயன்படுத்தப்படுகிறது. இப்படி விவசாயிகள் அவார்டு என்றால் என்ன அர்த்தம் என்பதை தெரியாமல் தங்களுடைய அடகு வைத்த பத்திரங்களை சற்றே காலதாமதமாக எடுத்து சென்று காட்டியதால் அவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய்க்கும் மேலாக ஒரு நிலத்திற்கு, ஒரு சர்வே நம்பருக்கு மட்டுமே 2 லட்சம் ரூபாய் குறைவாக அளிக்கப்படுகிறது என்றால் இது விவசாயிகளை வஞ்சிக்கிற செயலாக இருக்கிறது. நில எடுப்பிற்கான ஆவணங்களை ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்கின்ற அறிவிப்பு அவர்களுக்கு அளிக்கப்படவில்லை. எந்த விதமான எழுத்துப்பூர்வமான அறிவிப்பும் அவர்களுக்கு அளிக்காமல் காலதாமதமாகிவிட்டது என்று கூறி இழப்பீட்டுத் தொகையை அவார்டின்படி தருகிறோம் என்று கூறுவது விவசாயிகளை வஞ்சிக்கிற செயலாக தெரிகிறது. நில எடுப்பிற்கு உட்பட்ட அனைத்து விவசாயிகளும் ஒரு நாளில் கூட்டி அந்த கூட்டத்திலே தனிநபர் பேச்சுவார்த்தைக்கு 7 லட்சம் ரூபாய், அவார்டு தொகை 5 லட்சம், இப்படி ஒவ்வொரு பெயராக சொல்லி தனிநபர் பேச்சுவார்த்தை இவ்வளவு, அவார்டு தொகை இவ்வளவு என்று கடகட என்று படித்திருக்கிறார்கள். இந்த தொகை உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் கோர்ட்டுக்குத்தான் செல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு மிகுந்த ஒரு வேதனையை அளிக்கிற விஷயமாக இருக்கிறது. எனவே தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவருக்கும் உரிய முழுமையான இழப்பீட்டுத் தொகை சென்றடைய வழிவகை செய்ய வேண்டும் என்று இதன் மூலம் வேண்டுகோள் விடுக்கிறேன்.